Hi friends, welcome to our channel Thilaga Style. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை மூணாவது நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து நல்லபடியாக வந்து செஞ்சு முடிச்சாச்சு. அதை வந்து எப்படி செஞ்சேன் அப்படிங்கிறத உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். காலையிலே ஒரு 4:30 மணிக்கெலாம் வந்து எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சு குளித்ததுக்கடுத்து சாமி ஃபோட்டோஸ்க்கு எல்லாமே வந்து பூ வந்து மாற்றிட்டு, அதுக்கடுத்து வந்து குலதெய்வத்துக்காக வந்து ஒரு சொம்பில் வந்து நீர் வந்து நிரப்பியிருந்தேன். அதில் பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் வந்து போட்டு பூ வந்து நம்ம போட்டுக்கிடணும். போட்டதுக்கு அடுத்து நான் வந்து வெளியே வாசல்லலாம் போய் கோலம் வந்து போட முடியாது. அதனால பூஜை ரூம்னாலே வந்து சிம்பிளாக கோலம் வந்து போட்டுட்டேன். முதல் நாள் போட்ட கோலத்தை பார்த்திங்கன்னா அடுத்த நாள் காலையில் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அதை வந்து அந்த இடத்த தொடச்சி எடுத்துட்டு இப்போ வந்து இன்றைக்கி புதுசாக வந்து கோலம் வந்து போட்டுட்டேன். பிரம்ம முகூர்த்த டைம் பார்த்திங்கன்னா 4:30 to 5:30க்குள்ளே நம்ம வந்து விளக்கு வந்து ஏற்றிடணும். அடுத்து இப்போ பார்த்தோம்னா நம்ம வந்து பிரம்ம முகூர்த்த பூஜைக்காக வந்து 5 அகல் விளக்கு வந்து நான் ஏற்ற போகிறேன். நீங்கள் வந்து 5 முகம் விளக்கு இருக்கும்ல, அதனால நம்ம வந்து ஏற்றிக்கலாம், எதுனாலும் ஏற்றிக்கலாம். விளக்கு ஏற்றுறதுக்கு முன்னால் ஃபஸ்ட்டு எண்ணெய் வந்து ஊற்றிட்டு தான் அடுத்து வந்து திரி வந்து போடணும். சில பேர்த்துக்கு வந்து தெரியாது, தெரியாதவங்களுக்கு இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கடுத்து நம்ம விளக்கு எப்போவுமே வந்து சும்மா வந்து பொருத்தக்கூடாது. சுற்றி வந்து பூவால் வந்து அலங்கரிச்சுக்கணும். முடிஞ்ச அளவுக்கு அட்லீஸ்ட் ஒரு பூவாவது வந்து விளக்குக்கிட்ட நம்ம வந்து வச்சுருக்கணும். இப்போ எல்லாமே நான் வந்து அரேஞ்ச் பண்ணி முடிச்சிட்டேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நெய்வேத்தியமாக வீட்டில் வந்து பிஸ்கட் பாக்கெட் தான் வந்து இருந்தது. சரி அதை வந்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிஸ்கட் வந்து வச்சுட்டேன். உங்களால் எது முடியுமோ அதை வந்து நெய்வேத்தியமாக வந்து வச்சிடலாம். ஆனால் என்ன, நம்ம வந்து சாப்பிடாத பொருளாக வந்து இருக்கணும். இப்போ வந்து பிஸ்கட் பாக்கெட் ஏற்கனவே நம்ம வந்து ஓப்பன் பண்ணதாக இருந்தால் நம்ம வந்து அதை வைக்கக்கூடாது. புதுசாக இருந்ததுன்னா நம்ம அதை ஓப்பன் பண்ணி வந்து சாமிக்கு வந்து நம்ம நைவேத்தியமாக வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து விளக்கு வந்து ஏற்றிடலாம். ஃபஸ்ட்டு வந்து பூஜை ரூமில் இருக்கிற விளக்கு வந்து ஏற்றிட்டு அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பிரம்ம முகூர்த்த பூஜைக்குள்ளே விளக்கு வந்து அந்த 5 விளக்கு வந்து நம்ம வந்து ஏற்றிடலாம். நான் பார்த்திங்கன்னா இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து ஒரு 21 நாள் வந்து தொடர்ச்சியாக வந்து பிரம்ம முகூர்த்தம் வந்து பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இன்றைக்கி வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது பார்த்திங்கன்னா மூணாவது நாள் வந்து நான் இப்போ வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ணுறேன். ஃபஸ்ட்டு நம்ம எப்போவுமே வந்து சாம்பிராணியால் தீபதூப ஆராதனை வந்து காட்டிட்டு அடுத்து வந்து கற்பூரத்தால் வந்து தீபதூப ஆராதனை வந்து காட்டிக்கிடலாம். பிரம்ம முகூர்த்த பூஜை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் செய்யணும் அப்படிங்கிற எந்த கட்டாயமும் வந்து இல்லை. நமக்கு எப்படி செய்யணும்னு தோணுதோ அந்த மாதிரி வந்து செஞ்சுக்கலாம். ஆனால் என்ன, பிரம்ம முகூர்த்த பூஜையோட விளக்கு பார்த்திங்கன்னா நம்மளே வந்து குளிர வந்து வைக்கக்கூடாது. அதுவே தன்னால் தான் வந்து குளிரணும். அதே பூஜை ரூமில் வந்து பொருத்தியிருக்க விளக்கு வந்து கொஞ்சம் நேரத்தில் உங்களுக்கு எவ்வளோ நேரத்தில் வந்து குளிர வைக்கணும்னு தோணுதோ அவ்வளோ நேரத்தில் வந்து குளிர வச்சுக்கலாம். அதை மட்டும் நீங்கள் வந்து கரெக்டாக வந்து செஞ்சுருங்க. அதேமாரி இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையில் பார்த்திங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஒரு வேண்டுதல் வந்து வச்சு அந்த பூஜையை வந்து செய்யுங்க. அந்த வேண்டுதல் வந்து நிறைவேறினதுக்கு அடுத்து நீங்கள் வந்து அடுத்த வேண்டுதல் வந்து வச்சு நம்ம அடுத்த பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அப்படி தான் நான் இப்போ வந்து ஒரு வேண்டுதல் வந்து வச்சுருக்கேன். 21 நாள் வந்து தொடர்ச்சியாக வந்து நான் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ண போகிறேன்.
பூஜை முடிஞ்சதுக்கு அடுத்து என் வாழ்க்கையில் என்ன நடந்தது, எப்படிலாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து வரப்போகிற வீடியோஸில் வந்து பார்க்கலாம். இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா நம்மளோட மனசு பாருங்கள் ரொம்ப அமைதியாக, ரொம்ப சந்தோஷமாக, ரொம்ப நிம்மதியாக வந்து இருக்குது. ரொம்ப ஹாப்பியாகவும் வந்து இருக்குது. இன்றைய நாள் வந்து நல்லபடியாக வந்து தொடங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையை வந்து சிறப்பாக வந்து செஞ்சு முடிச்சாச்சு. நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா 21 நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை எல்லா வீடியோ வந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.